எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க கீழே கொடுத்திருக்க எண்களை பாருங்க. நடுவுல இருக்க எண் சுற்றி இருக்கிற எண்களை விட பெருசா இருக்கு. அப்போ இங்க கூட்டல் அல்லது பெருக்கல் செயலியை பயன்படுத்தி நம்மளால விடை கொண்டு வர முடியும். நேரடியா அந்த முறைகளை நமக்கு கிடைக்கலன்னா மூளைவிட்ட எண்களை நம்ம பெருக்கியோ கூட்டியோ வர்ற விடைகளை கழித்தோ அல்லது வகுத்தோ நம்மளால விடை கொண்டு வர முடியும். அந்த முறையை பயன்படுத்தி இந்த கணக்கை எப்படி போடுறது அப்படிங்கிறத மேம் இப்போ சொல்லி தருவாங்க.
முதல் படத்துல பாருங்க, மொத்தம் ஐந்து எண்கள் இருக்கு. சுற்றியுள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவில் இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். மூளை விட்ட எண்களை எடுத்துக்குவோம். முப்பத்தி மூணு ஆறு, இதை பெருக்குனா நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதே போல் பதினெட்டு ஏழு, இதை பெருக்குனா நூற்றி இருபத்தி ஆறு. இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி எழுபத்தி ரெண்டை உருவாக்கணும் அப்படின்னா கழிச்சிடலாமா? இப்போ இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பாருங்க. முப்பத்தி எட்டு அஞ்சு, இதை பெருக்குனா நூற்றி தொண்ணூறு. பன்னிரெண்டு பதினொன்று, இதை பெருக்குனா நூற்றி முப்பத்தி ரெண்டு, கழிச்சிட்டா ஐம்பத்தி எட்டு. நடுவில் இருக்கக்கூடிய எண் கிடைச்சிருச்சா? இப்போ இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. இருபத்தி ஆறு பத்து, இதை பெருக்குனா இரநூத்தி அறுபது. பதினைந்து ஒன்பது, இதை பெருக்குனா நூற்றி முப்பத்தி அஞ்சு. இப்போ இதை கழிச்சிட்டா நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ நடுவில் எழுத வேண்டிய எண் நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ சரியான பதில் ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி ஐந்து.